கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வந்து கார்த்திக் செம மாஸ் சீனில் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து செம மாதம் வந்து அந்த மிஷினை ரெடி பண்ணி முடிச்சுட்டு வர்றாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அந்த மேனேஜருக்கும் ஆனந்த் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன மிஷினை ரெடி பண்ணிட்டேன்னா ரொம்ப ஓவராக பண்ணாத, நான் எங்கே பண்ணப்பா, நான் அடுத்த வேலை என்னன்னு கேட்க வந்தேன் அப்படின்னோடனே மேனேஜரை வந்து சரி நீ போய் வேறு வேலை இருந்தால் பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு மிஷின் ஒன்று ரெடி பண்ண சொல்கிறாங்க. சரின்ட்டு கார்த்தியும் போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஆனந்த் வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து அருண் சொல்கிறான், அவன் தான் எல்லாமே தெரியும்னு தெரியும்ல, அவன் வந்து சும்மா ஒன்றும் கோட் சூட் போட்டுட்டு வந்து சுற்றுறவன் கிடையாது, அவனுக்கு எல்லாமே நம்மளை விட புத்திசாலின்னா அதை வந்து ஒத்துக்கணும் அப்படின்னு அருண் சொன்னான். நீ கொஞ்சம் நேரத்துக்கு பேசாமல் இருக்கியா, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர்கிட்ட வந்து நீ வந்து கார்த்தியை வந்து அவமானப்படுத்தி என்ன வேணாலும் பண்ணிக்க, நான் எதுவுமே கேள்வி கேட்க மாட்டேன், இந்த ஒரு மாதத்துக்குள்ளே வந்து நீ வந்து எப்படியாவது கார்த்தியை வந்து இந்த வேலையை விட்டு அனுப்பணும், அதுதான் உனக்கு உண்டானது, டபுள் பேமெண்ட் கொடுத்து உனக்கு சம்பளம் இன்க்ரிமெண்ட்டும் கொடுப்பேன், பார்த்து ஜாக்கிரதையாக எனக்கு முடிச்சு கொடு அப்படின்னு வந்து ஆனந்த் வந்து சொல்லிடுறாப்புல அந்த மேனேஜர்கிட்ட. சரிங்க சார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, மற்றதெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து கார்த்தி வந்து மிஷின் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கப்ப வந்து அந்த மேனேஜர் இருக்கார்ல, அவர் கரெக்டாக வந்து ஏ கார்த்தி இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. இது எல்லாத்தையும் கேபினில் இருந்து பார்த்து ஆனந்த் வந்து ரசிக்கிறாங்க. கார்த்தி வந்து கூப்பிட்ட உடனே மரியாதையாக வந்து போகிறாங்க. போயிட்டு வந்து சொல்லுங்கள் சார் என்ன வேணும் அப்படின்னு கேட்டோன்னே, போய் கேன்டீன் போய் எனக்கு கொஞ்சம் டீ வாங்கிட்டு வா அப்படின்னு வந்து கெத்தாக சொல்கிறாப்புல அந்த மேனேஜர். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட பேசாமல் கார்த்தி வந்து போகிறாங்க. என்ன இவன் எதுக்கு அவ்வளோ பெரிய அவமானப்படுத்துகிறான், ஆனால் எதுக்குமே சளைக்காமல் வந்து கார்த்தி வந்து போயிட்டுருக்கானே, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு அருண் வந்து சொன்னோன்னே, நீ சும்மா இரு, அப்புறம் மொத்த சொத்தும் வந்து யாருக்கும் அவனுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் விட்டுருவேனா, நான் என்னை பொறுத்தளவு என்ன வேணாலும் பண்ணி அவனை வந்து இந்த வேலையை விட்டு தூக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எப்போ கிடைக்குமோ அப்படின்னு நான் காத்துக்கிட்டு கிடக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. கரெக்டாக கார்த்தி வந்து காஃபி வந்து எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு டேபிள் மேலே உட்காந்துருந்தவரை வந்து கொஞ்சம் நவுருங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே டேபிள் மேலே வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டு அந்த காஃபி கப்பை வந்து டக்குன்னு எடுக்க போகிறாரு மேனேஜர். இருங்க இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க, கொஞ்சம் இப்படி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நவுறுறாங்க. கார்த்தி சொன்ன நவுந்தோடனே சேரில் உட்காருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க கார்த்தி. சேரில் போய் உட்காரலான்னு பார்த்தா கரெக்டாக வந்து டேபிளில் வந்து கார்த்தி செம மாதம் வந்து உட்காந்துட்டு வாங்கிட்டு வந்த காஃபி எடுத்து குடிச்சிட்டு அந்த டேபிள் சேரில் வந்து காலை வச்சுக்கிட்டு என்ன என்ன சொன்ன நீ அப்படின்னு கேட்டோன்னா என்ன பேசுறதுன்னு தெரியாமல் திருட்டுத்தனமாக முழி முழின்னு முழிக்கிறாங்க. ஆனந்துக்கு வந்து சரியான கரியை பூசி விட்டுட்டாப்புலன்னே சொல்லலாம். நம்ம கார்த்தி வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்.